இந்த பைசன் படத்திற்கான பாராட்டு நிகழ்வை நடத்த வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்து அநேகமாக ஒரு மாத காலம் ஆகிவிட்டது. அப்படியே ஓடிடுச்சு. எல்லாருக்குமான ஒரு தேதியை கண்டுபிடிக்கிறது, இயக்குனருக்கான தேதியை கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி வந்து ஒரு மாத காலம் ஓடிடுச்சு. இது இடையில வந்து ஒரு இந்த படம் ரொம்ப பீக்கா இருந்ததுனால நம்மளால வந்து இப்படியான ஒரு தனிப்பட்ட நிகழ்வை அந்த நேரத்தில் நடத்த முடியாம போயிருச்சு. இப்போ வந்து ரொம்ப ஃப்ரீயா அவர் வந்து நம்மளோட வந்து கலந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இந்த நிகழ்வு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து பைசன் படம் மட்டும் கிடையாது, இங்க வந்து தோழர் லெனின் அவர்கள் பேசினார்கள். அவருடைய 5 முக்கியமான படங்கள், வெற்றி படங்கள் அனைத்துமே இந்த சமூகத்தின் ஏதாவது ஒரு முக்கிய கருத்தை இந்த சமூகத்திற்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. இந்த பைசன் படத்தை பொறுத்தளவுல அநேகமாக தோழர்கள், அடுத்து பின்னால் வருகின்ற தோழர்கள் அது குறித்த ஒரு ஆழமான ஆய்வுரையை இங்கு வழங்குவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இருந்தாலும் வந்து தோழர் மாரி செல்வராஜ் அவர்களுடைய இந்த படங்கள், அதாவது பொதுவாகவே ஒரு டைரக்டர் அப்படின்னு சொன்னாலே இந்த டைரக்டரோட படமெல்லாம் இப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் வந்து ஒரு இமேஜினேஷன் இருக்கும். இப்ப சங்கர் படம் அப்படின்னா அதுக்குள்ள ஒரு பெரிய பிரம்மாண்டம் இருக்கும் அப்படின்னு நம்மளாம் வந்து யோசித்து வச்சிருப்போம். அதே போல ஒவ்வொரு டைரக்டர்களுக்கு கூட்டு குடும்பமா படம் எடுக்கிறது அப்படின்னு அதுக்கு ஒரு டைரக்டர் இருப்பாரு. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இயக்குனர்கள் சம்பந்தமாகவும் நம்ம மனசுல ஒண்ணு ஓடிக்கிட்டே இருக்கும். அதே போல தோழர் மாரி செல்வராஜ் அப்படின்னு சொன்னாலே இந்த மாதிரியான ஒரு ஒடுக்குமுறை, சமூக ஒடுக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற படங்கள் வந்து தொடர்ந்து இந்த சமூகத்துக்கு கொடுத்து வர்றாரு அப்படிங்கிறது நமக்கு கண் முன்னால் வந்து நிற்கும். அதே போல வந்து தோழர் சொன்னது போல அதாவது ஒவ்வொரு படத்துலையும் ஒரு குறியீட்டை வந்து அவர் வச்சிருப்பாரு. அது நாயாக இருக்கட்டும், பன்றியாக இருக்கட்டும், குதிரையா கழுதையாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு படத்துலையும் ஒரு குறியீடு இருக்கும். நான் வந்து மாமன்னன் படம் பார்த்த போதுதான் நினைச்சேன், அதாவது பொதுவா வந்து வேகமாக ஓடுற விலங்கு எது அப்படின்னா அது வந்து குதிரை அப்படின்னு தான் நம்ம மனசுக்குள்ள வரும். அதுதான் வந்து ஏதோ ரெக்கை முளைச்சு பறக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா வந்து பன்றிக்கு ஒரு ரெக்கை வரைந்து அதை வந்து நம்ம முன்னாடி கொண்டு காட்டுறது இருக்கு பாருங்க, அதுக்கெல்லாம் உண்மையிலே ஒரு தைரியம் வேணும். ரொம்ப சிறப்பாக அந்த படத்தை வந்து நம்ம பின்னாடி அதை வரைந்திருக்கிறத வந்து நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணாம இருக்கவே முடியாது. அப்ப இந்த மாதிரி வந்து இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுடைய படம் என்று சொன்னாலே அதுக்குன்னு சில இமேஜினேஷன் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாக இந்த பைசன் படத்தை பொறுத்தளவுல கிட்டான் ஓடிக்கிட்டே இருக்கும்போது கடைசியா சொல்ற அந்த வசனம், அதாவது ஓடி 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 தவிச்சு போயிருவாரு, கடைசியில இனிமே என்னால ஓட முடியாது அப்படின்னு அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு, அதாவது ஏன் நான் ஓடணும், நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் ஏன் என்ன தப்பு செஞ்சேன், நான் ஏன் ஓடணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தமான கேள்வியை வந்து கிட்டான் வந்து தன்னுடைய அப்பாட்ட கேட்பார். உண்மையிலேயே வந்து இந்த கேள்வியை பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் இந்த சமூகத்துல கேட்டுட்டே இருக்காங்க. நீங்க வந்து தென் மாவட்டங்கள்ல நடந்து கொண்ட கடந்த காலத்துல நடந்த பல்வேறு விதமான வன்கொடுமைகள், வன்முறைகள், கூட்டம் கூட்டமாக, அதாவது வந்து ஒரு குரூப் அட்ராசிட்டிஸ், இதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்கவே முடியாத அளவிற்கு 97 98 காலங்கள்ல நடந்ததெல்லாம் வந்து மனக்கண் முன்னால் வந்து நிக்குது. இப்ப இந்த மாதிரி வந்து ஒரு இன்றைக்கு இருக்கின்ற பல இளைஞர்கள் அறிவியல் முன்னேற்றமாக இருக்கட்டும் அல்லது கல்வியாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பல்வேறு முன்னேற்றங்களை சந்தித்த இளைஞர்களாக இருந்தாலும் கூட கடந்த காலத்துல தன்னுடைய அப்பா பாட்டன், அப்பா தாத்தா பாட்டன் இவங்கெல்லாம் வந்து ஒரு அதிகாரத்தின் மையமாக இருந்தாங்க. அந்த அதிகாரத்தை நம்ம எந்த வகையிலையும் விட்டு கொடுக்க கூடாது என்ற மனப்பான்மையோடு இன்றைக்கும் அந்த இளைஞர்கள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றார்கள், வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பதை இந்த பைசன் படத்தின் மூலமாக நாம வந்து தெரிந்து கொள்ள முடிகின்றது. அதாவது இப்ப சமீபத்துல நடந்த ஒரு சம்பவத்தை நான் இங்க நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துல அம்பாசமுத்திரம் பக்கத்துல நடந்த ஒரு கொடூரமான சம்பவம். ஒரு மைக் செட் போடுற ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர், அவருக்கு வயசு 50. அவர் வந்து ஒரு கல்யாண வீட்டுல மைக் செட் போட்டுக்கிட்டு இருந்தார். இப்பதான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, 15 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அவர் வந்து அந்த வீட்டுல மைக் செட் போட்டிருக்கிறாரு, ஒரு கல்யாண வீடு. அப்ப அந்த வீட்டுல வந்து ஒரு 4 சிறுவர்கள் வந்து அந்த மைக் செட் போடுறவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, எங்களுடைய சாதி தலைவரோட பாட்டை நீ போடணும் அப்படின்னு இருக்காங்க, நீ போடணும் அப்படின்னு இருக்காங்க. அவர் இருந்துட்டு இல்ல இல்ல, இது வந்து அந்த வீட்டுக்காரவங்க எனக்கு வந்து பணம் கொடுக்குறாங்கல்ல, அந்த வீட்டுக்காரவங்க சொன்னா நான் வந்து போடுறேன், அவங்கள வந்து சொல்ல சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு. அப்ப அந்த அந்த பசங்க எல்லாருக்குமே வந்து 15, 16, 17 வயசு தான். ஏன் நாங்க சொன்னா போட மாட்டியா? காலங்காலமா நாங்க சொல்லி கேக்குற நீ இப்ப வந்து எங்க சாதி தலைவருடைய பாட்டை போட சொன்னா நீ போட மாட்டியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்ல போட முடியாது, நீ ஒண்ணும் காசு கொடுக்கல, எனக்கு வந்து இந்த வீட்டுக்காரர், விசேஷ வீட்டுக்காரரு காசு கொடுக்குறாரு, அவர் சொன்னா நான் செய்யறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். உடனே வந்து அந்த பசங்களுக்கு பயங்கரமான கோபம், அந்த இடத்தை விட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு அந்த இடத்த விட்டு வந்துட்டாங்க. ஆனா அந்த மைக் செட்காரர் வந்து அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு மாலையில வீட்டுக்கு திரும்பி வந்து கொண்டு இருக்கின்ற போது, அதாவது தலையில வந்து ஹெல்மெட் போட்டிருக்காரு, டூ வீலர்ல வந்துட்டு இருக்கிறாரு. இடையில வழிமறித்து அந்த 4 சிறுவர்களும் அந்த 50 வயது நபரை, அந்த மைக் செட் போடுறவரை வந்து அதே இடத்துலயே வந்து வெட்டி கொன்னுட்டாங்க. அவங்களுக்கு என்ன தைரியம்? நாம வந்து இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், நம்ம அப்பா தாத்தா பாட்டன் பூட்டன் எல்லாரும் வந்து ஒரு அதிகாரத்தோடயே வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த அதிகாரத்தை அப்படியே அடுத்தடுத்த சமூக, அடுத்தடுத்த பரம்பரைக்கு கடத்துகின்ற வேலையை ஒரு குறிப்பிட்ட பகுதியில செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. இதை எதிர்க்கின்ற, இன்னும் சொல்ல போனா எதிர்க்கின்ற மனநிலை கூட பல இடங்கள்ல இன்னும் வரல.
அப்படியான ஒரு சூழல்ல அந்த 14 வயது, 15 வயது, 16 வயது, 17 வயது இந்த 4 இளைஞர்களும் அந்த சிறுவர்களும் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். என்ன ஒரு கொடுமையான சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் பாருங்க. இதே போலதான் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல 2015ஆம் ஆண்டு நடந்த ஒரு சாதிய படுகொலை, அந்த படுகொலைக்கான தீர்ப்பு கடந்த வாரம் வந்தது. ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் படுகொலை செய்யப்பட்டு விட்டார். 2017 10 ஆண்டு காலம் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்தது. கடந்த வாரம் நீதிமன்ற தீர்ப்பு கிடைத்திருக்கின்றது. இது வந்து அந்த கொலை செய்த குற்றவாளிகளை வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவர்களுக்கு அதாவது 4 ஆயுள் தண்டனையை இந்த நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. இந்த தீர்ப்பு நீதிமன்றத்திலே கொடுத்த அன்று இரவு அந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்தவருடைய வாழை தோப்பில் போய் ஒரு 1000 வாழை மரங்களை அந்த குற்றவாளியின் குடும்பத்தினர் வெட்டி சாய்த்திருக்கின்றார். நாம வந்து எப்படிப்பட்ட சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? அதிகாரம் என்பது நம்முடைய பரம்பரைக்கே கொடுக்கப்பட்ட அதிகாரம். இதை நாம் நமக்கு அடுத்து வருகின்ற நம்முடைய பிள்ளைகளுக்கு கடத்த வேண்டும் என்று அப்பாக்கள் நினைக்கிறார்கள், மகன்கள் நினைக்கிறாங்க. அடுத்து நமக்கு பின்னாடி இந்த அதிகாரத்தை கடத்தணும், இதை வந்து அப்படியே வச்சிருக்கணும் நம்ம கையில என்று எவ்வளவோ அறிவியல் முன்னேறினாலும், எவ்வளவோ வந்து கல்வியில் முன்னேறினாலும், சமூகத்துல எவ்வளவோ மாற்றங்கள் நடந்தாலும் இந்த அதிகாரத்தை மட்டும் விட்டு தராமல் அடுத்தடுத்து இது போன்ற வன்கொடுமைகளை நிகழ்த்தி கொண்டே இருக்கின்ற சமூகமாக இந்த சமூகம் இருக்கின்றது. ஆனால் இந்த படத்தை முன்வைக்கின்ற, பைசன் படத்தை முன்வைக்கின்ற இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் இது மக்களோடு இது குறித்த ஒரு உரையாடலை நடத்துகின்ற விதத்திலே அவருடைய படங்கள் இருக்கின்றது, படம் இருக்கின்றது. இந்த படம் மட்டும் கிடையாது, இதற்கு முன்னால் அது வந்து பரியேறும் பெருமாளாக இருந்தாலும் சரி, கர்ணனாக இருந்தாலும் சரி, அனைத்து படங்களும், மாமன்னனாக இருந்தாலும் சரி, அனைத்து படங்களுமே இந்த சமூகத்தில் இது போன்ற வன்முறைகளுக்கு எதிராக அல்லது இந்த ஆதிக்க மனநிலைக்கு எதிராக ஒரு மனிதர்களோடு, மக்களோடு, இந்த சமூகத்தோடு உறவாடுகின்ற ஒரு தன்மையை தன்னுடைய எல்லா படங்களிலேயும் தோழர் மாரி செல்வராஜ் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து அவர் படம் அப்படின்னு சொன்னாலே கிராமப்புறம்தான், கேரக்டர் எல்லாமே வந்து அநேகமா வந்து இந்த சென்னை மாதிரியான நகர்ப்புறத்திலேயே பிறந்து வளர்ந்த பல லட்சக்கணக்கானவர்களுக்கு கிராமப்புறத்தை அப்படியே தத்ரூபமாக காட்டுவாரு. அதே போல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த அவருடைய படத்துல எல்லா படத்திலையுமே அந்த கேரக்டர் எல்லாருமே வந்து நடிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, அந்த கேரக்டராகவே வாழ்வாங்க. அவங்க அப்படியே வாழ்வாங்க, என்ன கேரக்டரும் அந்த கேரக்டராகவே வாழ்வாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணும்போது மாரி செல்வராஜ் என்ன மாதிரி அந்த கதாபாத்திரங்களுக்கு அவர் வந்து சொல்லி தர்றாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பல யூடியூப் சேனல்ல கேட்டிருக்கிறோம். அநேகமாக அவரே வந்து ஒவ்வொரு வசனத்தையும் பேசி நடித்து காட்டி அந்த நடிகர்களை வந்து நடிக்க வைப்பார். அதனாலதான் வந்து ஒவ்வொரு கேரக்டரையும் அப்படியே வந்து தன்னுடைய கேரக்டராகவே அவர்கள் ஒவ்வொரு படத்திலும் வாழ்ந்து கொண்டிருப்பது போன்றுதான் வந்து நாம் வந்து ஒவ்வொரு படத்தையும் பார்க்க வேண்டி இருக்கின்றது. இந்த பைசன் படத்துல கூட பாத்தீங்கன்னு சொன்னா பெண்கள் பொதுவா எல்லா படங்கள்லயும் ஒரு கிராமப்புற பெண்களாக கதாநாயகிகள் கூட வந்து எல்லாருமே இந்த கடைசியா பைசன் படம் முடிஞ்ச அப்புறம் கூட அவர்கிட்ட பலர் கேள்வி கேட்டிருப்பாங்க, ஏன் நீங்க வந்து கதாநாயகிகள் அல்லது பெண்கள் எல்லாத்தையுமே வந்து கருப்பாவே காட்டுறீங்க அப்படின்ற கேள்வியை வந்து பலர் அவர்கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க. இந்த கிராமப்புற படத்தை முன்வைத்த படங்களாக இருந்தாலும் கூட பல இயக்குனர்கள் வந்து படத்துல வந்து அந்த கருப்பா அல்லது வந்து ஒரு கிராமப்புற விதத்துல இருந்தாலும் கூட ஒரு இடையில ஒரு காதல் பாடல் வரும்போது அவங்க அந்த ஹீரோயின் வந்து அப்படியே ஃபுல் மேக்கப் போட்டு அப்படி வந்து வர்றதை வந்து காமிப்பாங்க. ஆனா அப்படியெல்லாம் கூட இயக்குனர் மாரி செல்வராஜ் அப்படியெல்லாம் கூட பெண்களை வந்து ஒரு கனவு படத்துல கூட அல்லது ஒரு காதல் பாட்டுல கூட அப்படியெல்லாம் வந்து காட்டவே மாட்டாரு. யதார்த்தமா தான் வந்து அது வந்து இருக்கும். ஆனா பொதுவாக பல படங்கள்ல நம்ம பார்ப்போம், கிராமப்புற கேரக்டரா இருந்தாலும் கூட அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு இடத்துல அவங்கள வந்து பயங்கரமா காட்டணும். நீங்க வந்து பைசன் படத்தோட ஹீரோயினை வந்து அடுத்து டிவியில பல நிகழ்ச்சியில பார்க்கும்போது ஓ இவங்க தான் அந்த படத்துல நடிச்சாங்களான்னு கேட்கிற அளவுக்கு அவங்க ஃபுல் மேக்கப்ல அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பாங்க. அப்படி ஒரு யதார்த்தத்தை படம் பிடித்து காட்டுகின்ற ஒரு கேரக்டர் தான் வந்து எல்லா படங்கள்லையும் வந்து மாரி செல்வராஜ் வந்து இயக்கி இருக்கிறாரு அப்படிங்கிறது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த படத்துல கூட ஒரு காதல், அந்த காதலை மறுத்து கிட்டானை காதலிக்கின்ற அந்த பெண்ணை வந்து அந்த காதலை மறுத்து அவனுடைய அண்ணன் வந்து வேற ஒரு பொண்ணு வேற ஒரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவார். உண்மையிலேயே அந்த இடத்துல வந்து அந்த பெண் அந்த அந்த வீட்டுல இருக்க ஒரு பெண் தான் வந்து அந்த வீட்டுக்கு வர்ற அந்த சங்கத்தினுடைய சாதிய தலைவர்கிட்ட சொல்லுவாங்க, இவங்க வந்து ஏற்கனவே ஒரு இளைஞனை காதலிச்சா, ஆனா வந்து இவங்க அண்ணன் தான் வந்து விடுத்துட்டு அந்த காதலை மறுத்து இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாரு அப்படின்னு. உண்மையிலேயே பெண்களை வந்து ரொம்ப தைரியமாக அந்த படத்துல வந்து காட்டியிருப்பாரு. உண்மையிலே இதெல்லாம் வந்து நாம வந்து ஒரு பாராட்ட தகுந்த ஒரு அம்சமாக இந்த படத்துல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம பார்க்க வேண்டியது இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த அவருடைய 5 படைப்புகளுமே மிக பிரமாதமாக அநேகமாக எந்த படங்களும் தோழர் லெனின் சொன்னபடி ஒரு சில இயக்குனர்கள் கொடுக்கிற 2 படங்கள் நல்லா இருக்கும், அப்புறம் வந்து அது ஃபெயிலியர் ஆயிரும் அப்படிங்கிறது. இந்த 5 படங்களும் மிக வெற்றி படங்களாக உண்மையிலே வந்து நான் தோழர் மாரி செல்வராஜ் இங்க வந்திருந்தா சொல்லணும்னு நான் நினைச்சேன், வந்துட்டாரா? சரி, ரைட்டு. அதாவது வந்து அவர் தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த பல்வேறு பிரச்சனைகளை, தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்த பல்வேறு பிரச்சனைகளை வந்து படமாக அவர் வந்து எடுத்திருக்கிறாரு. தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியிடம் இது போன்று 1000 வன்கொடுமை பிரச்சனைகள் எங்களிடத்துல இருக்கின்றது. அவ்வளவு ஆய்வுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். பள்ளிகளில் சாதிய வன்கொடுமைகள் இருப்பதை, சாதிய பாகுபாடுகள் இருப்பதை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஒரு ஆய்வாக 441 பள்ளிக்கூடங்களில் நாங்கள் ஆய்வு செய்திருக்கின்றோம். பல்வேறு பள்ளிக்கூடங்களில் 2 வரிசைகளாக நின்று சத்துணவு வாங்குகின்ற பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றது. கழிவறைகளை பட்டியல் சமூக மாணவர்கள் கழுவுகின்ற பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கும் தமிழகத்திலே இருக்கின்றது. லேப் பரிசோதனை கூடங்களில் தலித் மாணவர்களுக்கு மட்டும் தனியான நேரங்களை ஒதுக்குகின்ற அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஆய்வுகள் எல்லாம் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி எடுத்து வைத்திருக்கின்றோம். அதே போல பட்டியல் சமூகத்தை சார்ந்த பஞ்சாயத்து தலைவர்கள், பல பஞ்சாயத்து தலைவர்கள் 2022ஆம் ஆண்டு வரை தேசிய கொடியை சுதந்திர தினத்தன்று ஏற்ற முடியாத ஒரு அவலமான நிலை இருந்தது. நாங்கள் செய்த ஆய்வை தமிழக அரசாங்கத்திடம் கொடுத்த போது 2022ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தன்று அனைத்து பஞ்சாயத்து தலைவர்களும் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த அரசு உத்தரவிட்டது என்று சொன்னால் அது தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய ஆய்வு, அதை தொடர்ந்து இந்த அரசாங்கம் எடுத்த முடிவு என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இது போன்று எண்ணற்ற வன்கொடுமைகளை நாங்கள் களத்திலே நித்தம் நித்தம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மலக்குழிக்குள்ளே இறங்கி மரணமடைகின்ற ஏராளமான தொழிலாளர்கள், அவர்களுடைய மரணத்தை தொடர்ந்து 24 மணி நேரம் 48 மணி நேரம் எல்லாம் எங்களுடைய போராட்டம் அந்த பிணங்களோடு தொடர்கின்றது. புதிய சட்டம் ஒன்று வந்திருக்கின்றது, ஆனாலும் கூட அந்த சட்டம் முறையாக அமுல்படுத்தப்படவில்லை. இப்படி எங்களுடைய போராட்ட களத்தில் ஆயிரம் ஆயிரம் படங்களை இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் எடுக்க முடியும். அத்தகைய வாய்ப்பையும் நாங்கள் அவருக்கு கொடுக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பை தந்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.